ரசிகர்களுக்காக ஒரு சில வார்த்தைகளை
யாழ்ப்பாணத்தில் உங்களை சந்திச்ச சந்தோஷம்.
Thank you bro.
கொழும்புல சாப்பிட்றத விட யாழ்ப்பாணத்தில் சாப்பிட்றது டிஃப்ரெண்ட்.
டிஃப்ரெண்டா, அதனால தான் நான் திருப்பி நான் வரலான்னு இருக்கேன் என்னோட ஃபேமிலியோட.
ஏன்னா அது என்ன
அலெக்ஸ் Alasteen, nice nice meeting you.
அலஸ்டின் Alasteen Rock channel வச்சுக்கிறோம். சந்தோஷம்.
Oh nice, நல்லா பண்ண.
அந்த மாதிரி இருக்கு.
வேற லெவலா இருக்கா? இதுக்கு முதல் இப்படி பிரியாணி சாப்பிட்ருக்கீங்களா?
வேற லெவல், வேற லெவல். ஒரு காலம் சாப்பிடல.
ஒரு thanks Irfan ப்ரோட கையா. Okay bro, okay okay, thanks bro, thanks bro. Irfan. வணக்கம் எல்லாருக்கும், இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கிறோம். இப்போ நாங்கள் யாழ்ப்பாணம் பலாலி வீதியில தான் நிற்கிறோம். நேற்று நாங்கள் சொல்லியிருப்போம் காலித் பிரியாணி வந்து யாழ்ப்பாணத்தில் முதல் முறையாக வருதுண்டு. இன்றைக்கு அந்த காலித் பிரியாணின்ற பிரம்மாண்ட திறப்பு விழா வந்து இன்றைக்கு இடம்பெற இருக்கு. பின்னால் நிற்கிற க்ரௌடை பார்த்தாலே தெரியும். இன்றைக்கு இதை திறந்து வைக்கிறாங்க இந்தியாவிலேருந்து பிரபல யூடியூபர், ஃபுட் ரிவ்யூவர், விளாகர் வந்து இர்ஃபான் வியூ அவர்கள் வந்து இந்த இடத்துக்கு இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து வருகை தர இருக்கிறார். கூடுதலாக எங்களுக்கும் ஒரு பார்க்கணுமென்ற ஒரு ஆசை இருந்தது, வெளியிடங்களுக்கு போக இயலாது. இப்போ யாழ்ப்பாணத்தில் வர்ற நேரம் வந்து கட்டாயம் இருக்கா சந்திப்போம் வந்துட்டு இந்த இடத்துல நாங்கள் வந்திருக்கிறோம். அதோட இந்த திறப்பு விழா வந்து என்ன மாதிரி நடைபெறுதுன்றையும் வந்து உங்களுக்கு பகிர்ந்து கொள்ள போகிறோம். அதோட இன்றைக்கு திறப்பு விழா ஆஃபராக வந்து ஒரு பிரியாணி வாங்கினா வந்து இன்னும் ஒரு பிரியாணி வந்து இலவசமாக குடிக்கணும். அது மட்டும் இல்லாமல் வந்து இர்ஃபான் வர்றன்றபடியாக வந்து அவருடைய கையாலேயே வந்து இங்கே வர்ற அவருடைய சப்ஸ்கிரைபருக்கு வந்து ஃப்ரீயாக பிரியாணியும் வந்து கொடுத்து வைக்க போகிறோம். இன்றைக்கு என்னெல்லாம் நடக்குதுன்றதை வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த சேனலுக்கு வந்து யாராவது புதுசாக வந்திருந்தால் மறக்காம வந்து எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நாங்கள் போட போகிறோம் அடுத்தடுத்த காணொலிகள் வந்து உங்களுக்கு உடனே உடனே வரும். அதோட கிளைமேட்டை பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மழை குணமாக தான் இருக்குது. லைட்டாக மழையும் தூரிக்கொண்டிருக்கு. என்ன நடக்க போகுது தெரியல, பார்ப்போம். வந்து கஜக பேர் வந்து நிற்கிறோம். கூடுதலாக இந்த மழை பெய்கிற காரணத்தினால வந்து இதில் பந்தல் போட்டிக்கணும். இப்போ லைட்டாக மழை தூறிக்கொண்டு தான் இருக்குது. பார்ப்போம் என்ன நடக்குன்னு.
தொடர்ந்து அவர்களை கௌரவிக்கும் முகமாக இப்பொழுது எங்களுடைய.
இப்பொழுது உத்தியோகபூர்வமாக நாடா வெட்டப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து மங்களகரமான இந்த பொன்னான தருணத்திலே மங்கள விளக்கேற்றல் வைக்கப்பட இருக்கிறது. மங்கள விளக்கு இயக்குனர் சண்முகலிங்கம் அவர்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு அடுத்த நிகழ்வாக நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்திருந்த பிரபலம் இந்த மேடையிலே காண்பதற்காக தயாராகிறார்.
பிரியாணி சாப்பிட வந்தீங்களா? பிரியாணி சாப்பிட வந்தீங்களா? கேட்காது. தயிர் சட்டி கொண்டு வந்தீங்க? தயிர் சட்டி. இப்போ வந்து கார்ல வருவான்னு பார்க்க பைக்கில் வந்துட்டேன்.
இப்பொழுது எங்களுடைய இலங்கை பிரபல இந்தியாவினுடைய பிரபலம் வருகை தந்து கொண்டிருக்கிறார். தயவு செய்து அவருக்கு எந்த இடையூறும் வழங்காமல் எங்களுடைய அரங்கிலே தன்னுடைய சிறு உரையினையும் மாற்ற இருக்கிறார் என்பதையும் இத்தருணத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம். அவரை வருக வருகவென வரவேற்பதில் ரசிகர்களுக்காக ஒரு சில வார்த்தைகளை இத்தருணத்திலே உங்களோடு கலந்துரையாட இருக்கிறார். அதற்கு முன்னாடி எப்பொழுது பொன்னாடை போர்த்தி அவரை கௌரவிக்கும் நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனை தொடர்ந்து உங்களுக்காக ஒரு சில வார்த்தைகளை இத்தருணத்திலே தெரிவிக்க இருக்கிறார்.
For coming up and yeah, பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. நாங்கள் main thank you, thanks for turning up and இங்கே நிறைய
திறந்துட்டோம். திறந்துட்டு உள்ளுக்குள்ள அந்த பிரியாணி பேஸ்ட் வர சொல்லிக்கணும். ப்ரோ மாதிரி மேலே வந்துட்டோம் பாருங்க, எவ்வளோ க்ரௌட் நிற்குது எல்லாமே செக் பண்ணி தான் மேலே அனுப்பினோம். ஹாய். சரி, இப்போ நாங்கள் ஒரு மாதிரி வந்து மேலே வந்துட்டோம். என்ன ப்ரோ எப்படி இவர் தயிர் சட்டியோட வந்துட்டார் பிரியாணி சாப்பிட்றதுக்கு.
நல்லா இருக்கு.
தயிர் போட்டு அடிச்சாதான் அந்த மாதிரி இருக்கு. வேணாம்.
தயிரோட சாப்பிடுறோம், தயிர் சாதத்தோட சாப்பிடுறோம், தயிர் சட்னியோட சாப்பிடுறோம்.
எப்படி இருக்கு யாழ்ப்பாணம்?
யாழ்ப்பாணம் ஐயா எதிர்பார்த்ததை விட அதிகமான கிரௌடு, சன நெரிசல், வேற லெவல்
சொல்லலாம். ஆனா அங்கால பக்கம் கிழக்கு பக்கத்துல திறந்திருந்தா இதை விட நிக்கல அளவுக்கு அவ்வளவு கிரௌட் சும்மா தறிக்க விட்டுருப்பான்.
செஞ்சு விட்டுருவாங்க.
அதான் வந்து
ஓகே, ஓவரால் ஸ்ரீலங்கா ஃபுல்லாவே அப்படிதான்.
ரைட். இப்ப மெயில் போட்டாக்கள் எல்லாருமே வந்து மேல வந்திருக்கணும். இங்க இப்ரானோட வந்து பிரியாணி விருந்து ஒண்ணு நடக்க போகுது. ஆள் கீழே வந்து கஸ்டமர் எல்லாருக்கும் வந்து பிரியாணி கொடுத்து கொண்டிருக்கிறார். கொடுத்து முடிய மேல வந்து இப்ரானோட கலைக்க நேரம் கிடைச்சா
ஓகே, இவர் மட்டும் வந்து ப்ரீ ஷோ பார்க்குற மாதிரி ஆல்ரெடி வந்து சாப்பிட்டாரு. அப்ப இவர்கிட்ட தான் நம்ம கேட்கலாம் சாப்பாடு எப்படி அப்படின்ட்டு.
அதான் சாப்பாடு நல்ல சாப்பாடு சொல்லி வேலையிலோ.
தரமான சாப்பாடு. இதுக்கு முன்னாடி இப்படி ஒரு பிரியாணி சாப்பிட்டது இல்லை அப்படியா? அப்படி சொல்றாங்க.
ஓ ஓ கூடுதலாக அந்த இந்தியன் பிரியாணியோட இருக்க கொஞ்சம் ஸ்பைசி குறைவா இருக்கும். அதே மாதிரி ஸ்பைசி குறைவா ஆனா நல்லா இருக்கு.
நல்லா இருக்குண்ணா.
பழமையா இந்திய பிரியாணி சொல்லி இங்க நாங்க சாப்பிட்டதை விட நல்லா இருக்கு.
நான் இன்னும் சாப்பிடல. ஆனா பிரதர் ஆல்ரெடி நேற்றே வந்து சாப்பிட்டாரு. அது எப்படின்னு எனக்கு தெரியுது இல்லை. பட் பார்ப்போம், இன்னைக்கு நம்மளும் சாப்பிட்டுட்டு இவர் சொல்றது உண்மையா பொய்யா அப்படின்றத சொல்லுவோம்.
பாப்போம். Okay, இடத்துல வச்சுதான் சாப்பாடு பிரியாணி விருந்து வந்து வைக்க போயினோம்.
Thank you.
உள்ளுக்குள்ள எல்லாம் ஃபில் ஆகிட்டு ஒரு ஒரு ஆள் டேர்ன் முடிய முடிய தான் அடுத்த அடுத்த கூப்பிடுவீங்க. இப்போ வந்து எல்லாரோடையும் வந்து இங்கால ஃபோட்டோக்கள் எடுத்துக்கொள்ளினோம். இந்த எல்லாருக்கும் வந்து இங்கால ஃபுட் வந்து ஷேர் பண்ணுறாரு இர்ஃபான். இப்போ இந்த இடத்துல வந்து எல்லாரோடையும் இருந்து இர்ஃபான் வந்து சாப்பிட்டு கொண்டிருக்கிறார். ஆளோட போய் கொஞ்ச நேரம் காய்ப்போம். என்னென்னு சொல்கிறது, சுற்றி வர ஆக்கள் ரெண்டபடியாக வந்து கதைக்க இயலாத சுச்சுவேஷன். இப்போ அடுத்ததான் நாங்கள் போய் ஆள்கிட்ட யாழ்ப்பாணம் வந்த அனுபவத்தை வந்து கட்டாயமே பகிர்ந்து கொள்வோம். ஹாய் ப்ரோ, யாழ்ப்பாணத்தில் உங்களை சந்திச்ச சந்தோஷம்.
Thank you bro.
கொழும்புல சந்திக்க கிடைக்கல. உங்களோட ஸ்டாலில் நீங்கள் ஹோட்டலில் வேலை செய்யலேருந்து ஸ்டார்ட்லேருந்து தொடக்கத்துலேருந்து நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ஆமாம். Oh, thank you, thank you, thank you,
இப்போ மட்டும் ஒரு என்னென்னு சொல்றது, அந்த ஸ்டார்ட்ல அந்த இந்தியாவில் யூடியூப் பண்ணுறது தொடங்க நீங்கள் கஷ்டப்பட்டு சப்ஸ்கிரைபர் கெயின் பண்ணி கெயின் பண்ணலேருந்து நீங்கள் ஒரு இன்ஸ்பிரேஷன் சொல்லலாம். உங்களுக்கு சந்தோஷம் ப்ரோ இங்கே சந்திச்சது.
thank you.
ஜெஃப்னாவில் வந்து Food reviews அப்படி செய்கிற ஐடியாஸ் இருக்கா?
நான் எனக்கு அந்த ஐடியால தான் வந்தேன். இப்போ எனக்கு கொழம்புல இன்னொரு வேலை வந்துருச்சு.
ஆ
அதனால நான் இப்போ இதை முடிச்சுட்டு நான் இன்னைக்கு கிளம்புறேன். இங்கே ஆக்சுவலி இந்த ஐஸ்கிரீம், இந்த ராய் ஐஸ்கிரீம் நினைக்கிறேன்.
ஓ
அது நான் ரியோ, அது நான் சாப்பிடணுன்னா மேபி நான் போகிறதுக்குள்ள சாப்பிட்டு போயிடுவேன்.
கட்டாயம் கட்டாயம். அதாவது கொழும்புல சாப்பிட்றத விட யாழ்ப்பாணத்தில் சாப்பிட்றது டிஃப்ரெண்ட்.
டிஃப்ரெண்டா. அதனால தான் நான் திருப்பி நான் வரலான்னு இருக்கேன் என்னோட ஃபேமிலியோடவே.
ஏன்னா அது
ஸோ
மற்றது வந்து கணக்கு செய்ய கூடுதலாக ஸ்பைசின்னா யாழ்ப்பாணம் தான் சொல்லுவேன். யாழ்ப்பாணத்து தூள் காரம் எல்லாம் அந்த மாதிரி இருக்கும்.
ஓகே
கூடுதலாக இந்த இந்திய பிரியாணி எங்கட ஸ்பைசி கொஞ்சம் காணாமல் ஃபீல் இருக்கும். இங்கே வந்து நல்ல ஸ்பைசி சாப்பிடுவோம்.
ஓகே.
அதோட அந்த கடல் அட்டை எல்லாம் இங்கே நீங்கள் ட்ரை பண்ணலாம்.
கடலட்டனா?
கடல் அட்டைன்னா அந்த சி குக்கும்பர் ஐயா தமிழ் ட்ராக்கர் வந்த நேரம் நானும் அவரும் சேர்ந்து ட்ரை பண்ணியிருக்கோம்.
ஆமாம், ஆமாம். ஓ நைஸ்.
அதெல்லாம் இங்கே இப்போ இந்தியாவில் அது பேன் தானே. ஸோ இந்தியாவில் பேன்.
அது இந்தியாவில் கிடையாது. ஆமாம்.
ஸோ சந்திச்ச சந்தோஷம் ப்ரோ. வீடியோவில் பார்த்து நேராக பார்த்து சந்தோஷம் ப்ரோ.
Thank you. நன்றி நன்றி.
ஓகே, Alasteen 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 ரோக்கன்ற channel வச்சுக்கிறோம்.
உங்கள் பேர்? Alex. Alasteen. Nice nice meeting you. Oh nice.
சந்தோஷம்.
நல்லா பண்ணு.
ஜெரின் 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 அங்கலண்டு அங்கலண்டு.
Bro thanks bro, thanks. Irfan ப்ரோட கையா. Okay bro, okay okay. ஆ இருக்க இருக்க அங்கால. Thanks bro, thanks bro. Irfan ப்ரோட கையால வந்து இவையல் வந்து சாப்பிட்டு சொல்ல போயிடும் சரியா என்ன மாதிரி இருக்குன்னு. நாங்கள் நேற்று சாப்பிட்டோம். சுட சுட இருக்கா. அப்பா பீஸை பாருங்க, பீஸ் கணக்கு போட்டுருக்காங்க. என்ன கரண்டியால சாப்பிடுங்க, கையால சாப்பிட்டா தான் ஒரு என்ன மாதிரி இருக்குண்டாண்ணா சாப்பிட்டு அப்படியே சுட சுட சாப்பிட்டா அப்புறம் கேட்போம்.
ஒரு வாயை வச்சு சொல்றேன். ஒரு லெவலா
அந்த மாதிரி இருக்கும்.
அந்த மாதிரி
நேற்று சாப்பிட விட இன்றைக்கு சும்மா டேஸ்ட் அப்படியே தூக்கி ஏறிக்குதா என்ன ப்ரோ?
அல்டிமேட்டா இருக்கு.
அது இந்த கத்தரிக்காய் சட்னி எப்படி இருக்கு? கத்தரிக்காய் சட்னி போட்டு அடிக்க தரமான பிரியாணி இருக்கு. கட்டாயம் நீங்களும் வந்தால் முயற்சி செய்து பாருங்க. இன்றைக்கு டேக்கவே மட்டும்தான். நீங்கள் நாளைக்கு நான் இன்றைக்கு வந்தால் வந்து சாப்பிட்டு கொள்ளலாம்.
இந்த பிரியாணி ரைஸ் வந்து சரியான வித்தியாசம் இருக்கு.
பாஸ்மதி, அது நல்ல நீட்டு பாஸ்மதியில் வந்து செய்திக்கணும். சரி ரைட். இன்றைக்கு வந்து ஸ்பெஷலாக இதில் பிரெட் அல்வா தான் வைக்கணும். பிரெட் அல்வா அதுவும் வந்து வேறு லெவலாக இருக்கு. அந்த மாதிரி இருக்குது சுட சுட சாப்பிட.
ரெண்டாவது
சாப்பிட்டீங்களா பிரியாணி? என்ன மாதிரி இருக்கு?
ஓ அந்த மாதிரி இருக்கா?
வேற லெவலாக இருக்கா? இதுக்கு முதல்ல இப்படி பிரியாணி சாப்பிட்ருக்கீங்களா?
வேற லெவல், வேற லெவல். ஒரு காலம் சாப்பிடல, சாப்பிட
ஒரு தடவை சாப்பிடல. க்ரௌட் என்ன மாதிரி இருக்கு?
அடக்கிலாம கிடக்கு.
அதான் கேட்டா இருக்கு. நீங்க எப்படி இருக்கு?
எல்லாம் சாப்பிடல.
சாப்பிடல. பாஸ் கட்டி கொண்டு வீட்டை போறீங்க. அவ்வளோ க்ரௌட், அவ்வளோ க்ரௌடுகளையும் மேனேஜ் பண்ணி இந்த இடத்துல செய்யணும். அப்புறம் நீங்க எப்படி இருக்கு?
என்னத்தை சொல்ற, இவ்வளோ காலமாக இவ்வளோ இதை சாப்பிட்டு இருப்போம். எல்லாம் சும்மா பிரியாணி பிரியாணி கடையான்னு சும்மா படத்தை பவரே போட்டிருக்கிறோம். ஆனால் இதே மாதிரி ஒன்றும் இந்தியா தான்.
அடிக்கலாம் என்ன? இந்தியா தான்.
இந்தியா இந்தியா இங்கே வர தேவையில்லை, இந்தியா இங்கே கிடக்கு என்று சொல்லி.
சரி, கட்டாயமே வந்து நீங்களும் வந்து சரி. இப்போ வந்து சாப்பிட்டு முடிச்சோம். வேற லெவலாக இருந்தது. அதோட இர்ஃபானோட இந்த பிரியாணியை செலிப்ரேட் பண்ணதும் உண்மையிலே அந்த மாதிரி இருந்தது. நீங்களும் சந்தர்ப்பம் கிடைச்சா கட்டாயம் வந்து ட்ரை பண்ணுங்க. தரமான ஒரு பிரியாணி. இன்னுமே வந்து இர்ஃபான் பரிமாறிக்கொண்டே இருக்கிறார். இன்றைக்கு முழுக்கமே வந்து போய்கொண்டே இருக்கும். நாங்கள் இதோட விடைபெறுகிறோம். இந்த சேனலுக்கு வந்து யாராவது புதுசாக இருந்தால் மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்க. சந்திப்போம்.